அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி ஒரு நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தான் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோம். அதுவும் முக்கியமாக புட்டு செய்கிறதுக்கு உண்டான குழாய் எல்லாமே வீட்டில் இருக்கிற டம்ளரை வச்சே நம்ம ஈஸியாக வந்து புட்டு செஞ்சிடலாம். அதை எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ரெசிபீஸை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஸ்டன்ட் புட்டு மாவு தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கடையில் எல்லாமே கிடைக்கிது. அதில் வந்து நான் 3 டம்ளர் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எப்படி வந்து நம்ம இடியாப்பத்துக்கு சேர்ப்போமோ அந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மாவு ஃபுல்லாக வந்து ஈரப்பதம் வந்து எடுக்கணும். மாவு நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈரப்பதம் இருக்கும். இப்படி மாவை இப்படி நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சி பார்த்து அந்த கொழுக்கட்டை மாதிரி ஷேப்பில் வந்துச்சுன்னா மாவு ரெடின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அதை ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டம்ளரில் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் பூ, அதுக்கப்புறம் வந்து இந்த மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ, அதுக்கப்புறம் மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் பூ, இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான லேயர்ஸ் இது பண்ணிவிட்டு இந்த மாதிரி இட்லி சட்டியில் அடியில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு தட்டை வச்சுட்டு மேலே வச்சு இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துடலாம். 10 பத்தே 10 நிமிஷம்தான் சூப்பராக வெந்துடும். இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். இந்த மாதிரி சைடில் வந்து தட்டக்கூடாது. அப்படி தட்டினீங்கன்னா மேலே இருக்கிற, அதாவது இப்போ கவுத்தி வச்சுருந்தா கீழே இருக்கிற இது வந்து லேயர் வந்து கொஞ்சம் கலண்டுரும். நீங்கள் இடையில இடையில நீங்கள் வந்து தேங்காய் பூ இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே லேயர் லேயராக அப்படியே வரும். அந்த மாதிரி மேலே நான் லேசான லேயர் கொடுத்ததுனால அது அப்படியே உடஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி சைடில் தட்டாமல் மேலே இப்படி வச்சு ஒரு தட்டு தட்டினாவே அழகாக அப்படியே வந்துடும். அதனால தான் நான் இதையும் வந்து நான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சட்டுண்டு சீக்கிரமாக காலையில் அவசர அவசரமாக கிளம்புற டைமில் ஒரு 10 நிமிஷமே போதுமானது. இது கூடவே வந்து எந்த ஒரு கடலைக்கறியோ இல்லை எந்த ஒரு ஆணமோ வேறு அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். இதை விட பெஸ்ட்டு சீனி போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.